தூக்கி எறிஞ்சு போட்டு தாங்க பார்த்தா போய் அன்னக்கொடி வருவதா பத்தினி தான் வாடாத முகம் பாடி சோறாத முகம் சோதனைக்கும் போதே அப்ப என்ன குறை செய்யுதுன்னு சொல்லி கொடையா கொடை கேட்கும் போது ஆனால் பத்தாவது நீங்க எதுவும் செய்ய கிடையாது. என்னத்தை தான் என்ன இருந்தால் ஒரு ஆள் உத்தார் இல்ல நம்ம எச்சான சொல்லு நான் பேசுறேன்னு சொல்லி தாமரை பத்தினி போரு போரு போரு
எழுத்தான வார்த்தைகளை அம்மா இன்னைக்கு வரடி நல்லோ வரடி நல்லோ வரடி என்ன வரடி என்ன
அது போக உட்காருங்களா?
வையகமோ வையகமோ பேசுங்க அம்மா பேசுங்கோ
அப்ப அன்னக்கொடி வருவதா பத்தினியாப்பட்டவள்தான் அந்த பிரகாரம் தான் பேசிக்கொண்டிருக்கும் போது ஆனாலும் பத்தாவே என்ன பிரகாரம் தான் அம்மாளா எண்ணி ஓக்காத கண்ணு என்ன ஓக்காத கண்ணு என்ன ஐயோ மன்னவரே.
அம்மாளாயே பூலோகம் எதுங்க பூலோகம் எதுங்க வாழ சந்தமான வாழ சொற்சேதியிலையோ ஐயோ மன்னவரே.
ஓட்டே
அம்மாளாயோ கண்ணே என்ன கண்ணே என்ன ஐயோ கலியுகம் எதுங்கோ கலியுகம் எதுங்கோ மாமா கண்ணே என்னங்க கோடி பூமகாதே. ஆனால் பத்தாவே காக்காத கண்ணி என்று, பூக்காத கண்ணி என்று, வீணாத கண்ணி என்று பேசுன்னு சொல்லி பார்வதி சொல்லும் போது குடையாக்கோட சொன்னார்.
கலியுகமே பேசுது, உலகமே பேசுதுங்க மன்னா, உலகமே பேசுது. ஆமா,
ஆனால் நம்ம பெண்ணு அறாவதுக்கு அறாதமாய் குறுக்கு இருபதுமாய் கூட போவோங்குது.
குறுக்க இருபதும் போய் காடோ வாங்குது.
இப்பேற்பட்ட வயசுல குழந்தை இல்லை, என்னம்மா வாழாண்ட என்று சொல்லி கேட்டார்.
ஆமா, குட்டி இல்லைன்னு சொல்லி
கேட்கும் போது நமக்கு என்ன குறைக்கலாம்? ராமாங்க அழைச்சி ராஜ்யமா கிடைச்சியா முத்து முத்து வயிறு ரெண்டு பன்னெண்டு கோடி திறமையை கொட்டி கிடைக்குது அல்லவா?
ஏழரை கோடி இருக்கு மகுடு முட்டி கிடக்குது அல்லவா? ஆமா,
இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நாம ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். அப்படியே தூக்கமாக தூக்குறான்னு வந்து தொடரல, வேட்டா குளிக்கிறேன், காரமா போயிடுறேன்.
வச்சா சாப்பிட்டுக்கிறோம், போயிடும், அவ்வளவுதான்.
எதுக்கம்மா குழந்தை வேணும், குஞ்சு வேணும், மக்கா வேணும்னு சொல்லி வாதானம் செய்யணும்னு சொல்லி குடையாக்கோட கேட்கும் போது அப்ப உடனே குடையாக்கோட சொன்னாரு, யாரு என்ன என்ன இருந்தாலுமே பத்தாவை என்ன சொன்னார் என்னுடைய மன ஏற்றுக்கவே மாட்டேங்குது.
ஆமா,
நாம் எடுத்து வச்சா எடுத்து வச்சா தண்ணீரே தண்ணீரே மரத்து வர இறச்சி வாரம் மைந்தானங்கே மன்னா மைந்தானங்கே தண்ணீரே மன்னவரே
எடுத்து வரோம் மைந்தானுங்க மன்னா மைந்தானுங்க.
அம்மாளாயே.
கொட்டி வச்சோம் கொட்டி வச்ச ஒப்பையரே ஒப்பையே ஓதி வரும் ஓதி வாரம் மைந்தனங்கே மன்னா மைந்தனங்கே கைசவை ஒப்பையிலே மன்னவரே. ஆனால் பற்றாவே கூட்டி வச்ச கொப்பையிலே கோதி வர பிள்ளை இல்லை, எடுத்து வச்ச தண்ணீரே. அப்படி இருக்கும்போது அப்ப குணையாக்க உடம்பு பார்த்துட்டு, ஆனால் பெண்ணே கோமாளி முண்டா உனக்கு என்ன தெரியுதா? ஏதாவது தக்க தெரியும், உனக்கு தெரியுமா?
என்னங்க சாமி ஆச்சு?
எனக்கு ஏதோ தெரியாது சாமி.
ஒண்ணும் இல்ல. இப்போ உனக்கு தான் நம்மளுக்கு ஒன்றும் குழந்தையும் இல்லை கொஞ்சம் இல்லை.
ஆமா,
எங்க பெரிய பக்கம் பாரு, பன்னெண்டு பேர் இருக்காங்க. ஒரு வீட்லயும் போய் பாரு, ஒரு வீட்டுக்கு பத்து எட்டு அப்படியே பிறந்திருக்குது.
அச்சடிச்சது போல.
அது இரண்டு எடுத்துட்டு வந்து வளர்த்தா தீர்ந்து இது குழந்தை வந்து கோமாளி முண்டை குழந்தைகளை கொஞ்சம் நீ பேசிட்டே இருக்கிறீங்க.
ஆனால் பற்றாவே என்னதான் இருந்துட்டாலும்
அப்ப சொல்லும் போதுதான் அந்த பெருகாரம் தாங்களுடைய ஆக்கவனம் சொல்லும் போது அந்த அண்ணக்கொடி தாமரவத்தினி அம்மா நம்மளுக்கு மச்சம் உள்ளே மன்னவரே கொள்ளி வச்ச கொள்ளி வச்ச அந்த மாலையுண்ணி நாட்டிலே கருகாது கொள்ளி வச்ச கொடுந்த முள்ளே நாட்டிலே கொள்ளி வச்ச கொள்ளி வச்ச ஒன்று அந்த கோடி நல்லா மன்னவரே கரியாது கொள்ளி வச்ச பற்றார் மற்ற புள்ள கொள்ளி வச்சா, கொழுந்த புள்ள கொள்ளி வச்சா, சொந்த புள்ள கொள்ளி வச்சது மட்டும் ஐயா இருந்தால்.
மாலகரியாது கோடி கரியாது சுத்தி எரிஞ்சு சூரியனை காங்கும் பற்றாவே என்று சொல்லித்தானே சொன்னான்.
அப்படி சொல்லும் போதுதான் வாலாட்ட வழக்காட்டம் செஞ்சு என்ன விரகார நக்கொடி பூமாது அருகிற இந்த மறையான்
என்ன விதம் பண்ணாரே?
ஆனால் என்ன இருந்தாலுமே இதோ நம்ம வளர்த்துற குழந்தை செல்லாண்டி அரண்மனை இருக்குது அல்லவா, அதுக்கு வந்து குழந்தைகளால் கோர கோரவண்ண தேரும், பிள்ளைகளால் பூ தேரும்,
ஆமா. பூந்தேருந்தானே. செல்வத்தேரும்
ஆனால் மக்கள் எல்லாம் பச்சத்தேரும் செய்து வச்சு ஓட்டால் அதுலையாவது ஒரு புண்ணியம் கிடைக்கும், குழந்தை கொஞ்சம் கிடைக்கும் என்று சொல்லி வாதாடி வழக்காடி போய் செய்து பார்க்கும் போது அதிலும் வேறு குழந்தை கொஞ்சம் கிடையாது.
தேருந்தானே.
அதை விட்டு ஆயிரம் தாசா அழைச்சு ஆயிரம் தாசாருக்கு ஆயிரம் ஆட்சி மாதிரி வாங்கி கொடுத்து ஆயிரம் குத்து வேட்டி எடுத்து கொடுத்து ஆயிரம் படப்பாக படைச்சு ஆயிரம் படப்பாக எடுத்து அது சாப்பிட்டு போட்டு தாவர பத்தினியாகப்பட்டவள் காவித வஞ்சு கருத்து உத்தாசம் போட்டு சிவசபா என்று சொல்லி திருமணி காப்படைஞ்சு கல்லார் முள்ளார் நீரார் நெருப்பார் பாரார் பன்னீரார் அக்கினியார் கடந்து யாரால் நரநோய் இந்த லோகம் தெய்வலோகம் போய் ஈஸ்வரன் வாகனத்துல போய் முந்தாணி திரைய விரிச்சு ஆனால் தாயமானால் பார்க்கும் போது ஈஸ்வரனுக்கு ஏதுமே தெரிய கிடையாது, ஆனால் மகள் என்று தெரியாது.
திருநீரு காப்பாடுது. தெய்வலோகத்துக்கு தானே. ஏ ஆனாலம்மா பெண்ணே, யாரம்மா நீ?
ஆனால் நாடோடு இவ்வளவு நாடு எனக்கு வரல பற்றாவே அவர் என்ன சொன்னார்? இப்ப என்ன ஒரு பணம் போட்டா வாத்தும் போது என்ன சொல்ல என்ன சொன்னாரு? அது சரி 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 அல்ல என்ன அவர் என்ன சொன்னாரு? அது அல்லைங்க, வாழ்த்து படம் போடும்போது என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னார் ஒருத்தர். அதுக்காக என்னதான் கேட்க அதுக்குதான் கேட்கறாருன்னு. ம் என்ன நாம எப்படி என்று கேட்டால் ஆர்ஜோ வார்ஜோ காரண கணக்கு செய்வீரை என்ன என்னவே இருந்தாலும் நானும் போய் வர சொன்னா நான் அந்த கோயிலுக்கு அப்படி கோயிலுக்கு வந்தாங்க. இப்போ வந்தவங்களுக்கு ஒரு அன்பாக செய்யணும்னு சொல்லி உள்ளூர் தந்த வாசம் பொருந்தியா என்ன கல்லாங்காட கல்லாங்காடு பேரு கல்லாங்காடு சோசிகார பழிச்சாமி மாப்பிளையாகப்பட்டவர் போடுவது ஒரு ரூபா ஒரு மோச்சவாரே
வாழ்த்துவது நூறு ரூபாய் நிலச்சாம் பொன்னழகே
பார்த்துவது கன்றேடே வண்ணாலச்சா
பொன்னழகே.
அதை கொடுத்துட்டு வா தங்கமே. வார அங்க வார அங்க சொன்னார் வார அங்கே. ஏங்க பணமா வாங்கி வைக்கிறது முன்னுக்கு வாங்க. ஏங்க முன்னால வந்து இருந்தா தானே நீங்க அங்க போயிட்டு நாங்க அங்க ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருக்க முடியாதா?
இங்க வாங்க, வேற வாங்க, இங்க வரானே பாரு, போவான் இங்க வந்து பாரு.
எப்படி இல்லை கேட்டால் ஆர்ஜோ வார்ஜோ காரண சேவையிலே நான் வாசம் பொருந்தியா நம்ம சளி வெட்டிக்கு இது என்ன ஒரு சத்து போட போறதுக்கு என்ன கொத்தம்பளையா பக்கத்தான ஒரு மூணு கிலோமீட்டர் வருமா? இதுக்குள்ள வந்துட்டு ஒரு அன்பாளர் செய்யாம போயிட்டார் அருமை கட்டு போகும் என்று சொல்லி நம்ம சளி வெட்டி விருப்பாகப்பட்டவிய ஓடுவது நூறு ரூபா மறுவால மோச்ச வர வாத்துவது கன்றேடு இறைச்சால் நூறு மறிச்சால் நூறு மறிச்சால் மறுபடி மறிக்கேடு தனியை குறைச்சால் குறி உண்டா?
ஹரிராமா
அதை கதையா படிக்குவம்மா தங்க எப்படி கேட்டால் ஆர்ஜே பார்ஜே காரண கணக்கு செய்வீரு தள்ளிவிடியில் வாசம் பொருந்தியா செல்லாண்டி அம்மன் டெம்போ சர்வீஸ் மாப்பிளையாப்பட்டவைகள் ஓடுவது இருநூறு, புறவல மாற்று வர வாத்துவது இருநூறு வண்ணரச்சா.
பொன்மலகே
எப்படின்னு கேட்டால் தாளப்பழம் பக்கம் தானே, தாளப்பழத்து மாப்பிள்ளை தெரிஞ்சுராத்த இருக்குன்னு நினைக்கிறேன். தாளப்பழத்து மாப்பிள்ளையாப்பட்டவைகள் அக்காரத்தில் பழக்கம் இன்னைக்கல்ல. அது என்ன மாறுகிறதுக்கானால் கண்ணார பார்த்து காதார கேட்டதுக்காக அன்புட்டு ஆசையிட்டு ஆசை அருவியிட்டு அவங்க ஓடுவது நூறு ரூபா, உறவால மோச்ச வர வாத்துவது நூறு ரூபா.
லட்சம் பொன்மலகே
அது சும்மா லூஸ் பண்ண மாட்டேன், ஒரு கத்த பண்ணுவேன். அது இருக்கேன்னு நூறு காரா இருந்து விட்ட மாலையனே கோய வளர்ந்தது ஓர் சாமி குடி வேளாரா.
வேணும் அம்மா.
அவங்க எல்லாரும் தான் நினைக்க அந்த டெம்போ சர்வீஸ் இல்லையா? எல்லாருக்குமே ஒரு பாட்டு சொல்லில்ல. அம்மா மூணு கண்ணு மோட்டகாரா ஏறேற குயிரண்ணம்மே வார் முங்க ஈரேறங்கி எங்காரேரம்மா இரண்ணம்மே.
ஒரு கண்ணை மோட்டாரே அம்மை ரன்னமே ஒரு கண்ணை முன்னே கையில் முக்கே
நாலு கண்ணு மோட்டகாரா ஏறேற குயிரண்ணம்மே வார் முங்க ஈரேறங்கி எங்காரேரம்மா இரண்ணம்மே. அது போல அவன் இருக்கேன் நூறுகாரா இருந்து விட்ட மாலையனே கோய வளர்ந்ததி போல் சாமி குடி வளரா சொல்லு.
வேணுமம்மா.
எப்படி கேட்டால் கொசம்பளத்தில் வாசம் பொருந்தியா செந்தோட்டம் செந்தோட்ட கோவால் மாப்பிள்ளையாகப்பட்டவைகள் ஓடுவது நூறு ரூபா, புறவல மோச்ச வர வாத்துவது நூறு ரூபா.
பொன்மலகே
அது இறைச்சாலூர் மறிச்சாலூர் மறிச்சால் மறுபடியுமா மறிக்கேணி தண்ணியில் குறைச்சால் குறைவண்டா கோயிந்தா.
ஹரிராமா
அவங்க கதையா படிக்குவம்மா, கண்ணடி இடராமா வாட்டா படிக்குவம்மா.
எழுதலாமோ
உடக்கல் பிழையம் வாழ்க்காரனாகப்பட்டவைகள் ஓடுவது நூறு ரூபா புறவால்லாம், அவங்க வாத்துவது நூறு ரூபா.
மொத்தவரே முன்மலகே
எப்படின்னு கேட்டால் கொசம்பளத்தை வாசம் பொருந்தியா ஏதாச்சும் மரணியார் கொண்டு இருந்தா அதுக்கு வேற ஒரு கோபம் வந்துரு. இருந்தாலும் கூட அக்காரத்தை ஏற்படுத்தி ஒன்றும் பண்ண முடியாது. கொசம்பளத்தினை வாசம் பொருந்தியா தோட்டம்ங்க
ராமசாமிங்களா?
வேற்கை மாப்பிளையாகப்பட்டவர் போடுவது நூறு ரூபா உறவாதல்ல,
மொத்தவரே
அவங்க வாத்துவது நூறு ரூபா வண்ணரச்சா.
முன்மலகே
புது எப்படி என்று கேட்டால் புதூர் தந்திர வாசம் பொருந்தியா ஆறாங்காடு நம் ராமசாமி மாப்பிள்ளையாகப்பட்டவர் போடுவது நூறு ரூபா உறவதல்ல,
மொத்தவரே
அவங்க இருக்கிற நூறு காரா இருந்து வட்டா.
ஆளோனே.
எப்படின்னு கேட்டால் காசிலிங்கபாளையம் வரப்பட்டிக்காடு ரவியாகப்பட்டவைகள் ஓடுவது இருநூறு, பரவாயில்ல மோச்சவரை வாத்துவது இருநூறு. அவங்க மறுநாள் மறக்க மாட்டேன் நம்ம மாப்பிள மன்மகனார் செய்த நன்னி. சரி, எப்படின்னு கேட்டால் தரிச்சிக்காடு முத்தூர் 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 மணியா முத்தூர் நினைக்கூடாது, முத்தூர் மணியாகப்பட்டவைகள் அவங்க ஓடுவது நூறு ரூபா, பரவாயில்ல மோச்சவரை வாத்துவது நூறு ரூபா மாப்பாளே. புதூர் புதூர் ஆறாங்காட்டில் வாசம் பொருத்தியா நம்ம செல்வாஸ் மாப்பிள்ளையாகப்பட்டவைகள் ஓடுவது நூறு ரூபா, புறவதில் மோச்சவரே. நஞ்சப்போட்ட புதூர் நம் பரவச தங்கமாகப்பட்டவைகள் ஓடுவது நூறு ரூபா, உறவாதெல்லாம். சல்லிவெட்டியில் வாசம் பொருந்தியா நம் செல்வாஸ் மாப்பிள்ளையாகப்பட்டவைகள் அவங்க போடுவது நூறு ரூபா, புறவாத மோச்சவர வாத்துவது நூறு ரூபா. எப்படி கேட்டால் கொசவங்காடு சப்பக்காடு கொசவம் பழையம் சப்பக்காடு ராசாகப்பட்டவைகள் ஓடுவது நூறு ரூபா, புறவாத மோச்சவரே வாத்துவது நூறு ரூபா. எப்படின்னு கேட்டால் தள்ளி வெட்டி இருக்கக்கூடிய மனோஜாகப்பட்டவைகள்.